ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபாவின் எத்தனை அழகான மகா வாக்கியம்! நீங்கள் ஆடாத அசையாத உறுதியான நிலை என்ற சிம்மாசனத்தில் வீற்றிருந்தால் சத்யுகத்தின் ராஜ சிம்மாசனம் கிடைத்துவிடும். சுயராஜ்ய அதிகாரிதான் உலக ராஜ்ய அதிகாரியாக ஆகிறார்கள். சகஜயோகி ஆத்மாக்கள் உலக ராஜ்ய அதிகாரியாகி விடுகிறார்கள். யார் நான்கு சப்ஜெக்டுகளிலும் முழு மதிப்பெண்கள் பெறுகிறார்களோ அவர்கள் பல பிறவிகள் உலகராஜ அதிகாரிகளாக ஆகிறார்கள். நான்கு சப்ஜெக்டுகளின் பலத்தினால் நாம் நமது மனநிலையை ஆடாது அசையாது உறுதியானதாக ஆக்கிவிட வேண்டும். பாபாவின் இந்த ரகசியம் நிறைந்த மகா வாக்கியத்தை நாம் நினைவில் வைக்க வேண்டும். அதாவது, நீங்கள் ஆடாத அசையாத உறுதியான மனநிலையின் சிம்மாசனத்தில் வீற்றிருந்தால் அனைத்து பிரச்சனைகளும் இந்த சிம்மாசனத்திற்கு அடியே நசுங்கி அழித்துவிடும். ஏனென்றால் உறுதியான மனநிலையினால் நாம் சக்தி வாய்ந்தவராகவும் வீண் எண்ணங்கள் அற்றவராகவும் ஆகிவிடுகிறோம். நமது அந்த சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் தடைகளை அழித்து விடுகின்றன. எனவே பலவிதமான சூழ்நிலைகளிலும் இல்லற விவகாரங்களில் ஈடுபட்டபடி அநேக விஷயங்களை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அநேக பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தாலும் உடலுக்கு வரக்கூடிய நோய்களையும் எதிர்கொண்டு பலவிதமான சம்ஸ்காரங்கள் கொண்ட மனிதர்களோடு வாழ்ந்தபடி நாம் நமது மனநிலையை உறுதியாக்க வேண்டும். இது மிகப்பெரிய சப்ஜெக்ட் ஆகும். மனிதரின் முன்னிலையில் பலவிதமான விஷயங்கள் வருகின்றன. மரியாதை மற்றும் அவமரியாதை என்று அனைத்தையும் அவர் சகித்து கொள்ள வேண்டியிருக்கிறது. சுக துக்கங்கள், வெற்றி தோல்வி, குளிர்ச்சி வெயில் என்று பல விஷயங்கள் மனித வாழ்க்கையில் குறுக்கிடுகின்றன. ஆனால் நாம் மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற சுயமரியாதையில் நிலைத்திருப்போமானால், ஞானத்தை சிந்தனை செய்து அதனிலேயே நாம் மூழ்கியிருப்போமானால் ஞானத்தின் பலம் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த ஞானத்தின் பலம் பலவிதமான சூழ்நிலைகளில் ஆடாத அசையாத உறுதியாக இருப்பதற்கு நமக்கு உதவி புரியும். சொல்லப்போனால் நமக்கு அனைத்திலும் முதன்மையாக யோகத்தின் பலம்தான் தேவைப்படுகிறது. யோகத்தில் நிலைத்திருந்து சுயமரியாதை பயிற்சிகளையும் மேற்கொள்வோமானால் நமது மனநிலையானது மிக அழகானதாக உறுதியானதாக ஆகிவிடுகிறது. இல்லையென்றால் வெறும் சுயமரியாதை பயிற்சியால் தன்னைத்தான் சக்தி வாய்ந்தவராக அனுபவம் செய்ய முடிவதில்லை. எனவே யோக பலம் முதன்மையானதாகும். அனுதினமும் நான்கு மணி நேரங்கள் யோக பயிற்சி செய்பவர்களுக்கு மிகுந்த ஆன்மீக சக்தி இருக்கிறது. யார் ஆறு மணி நேரங்கள் யோகம் செய்கிறார்களோ அவர்களது சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் தொலைதூரம் வரை பரவுகின்றன. யார் எட்டு மணி நேரம் மற்றும் அதற்கு மேலாக யோகம் செய்கிறார்களோ அவர்கள் நடந்து திரியும் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகிவிடுகிறார்கள். அவர்களோ மாஸ்டர் ஞான சூரியன் ஆவார்கள். அவர்களது பிரகாசத்தால், சக்திகளின் கிரணங்களால் மாயாவின் கிருமிகள் அழிந்து விடுகின்றன. எனவே யோக பலம் மிகுந்த அவசியமானது. ஆனால் கூடவே ஞானத்தின் சில பாயிண்ட்டுகளையும் வைத்து கொள்ள வேண்டும். அவை நமக்கு உறுதியான மனநிலையை உருவாக்கிக் கொள்வதற்கு உதவும். உதாரணத்திற்கு, சின்ன சின்ன விஷயங்களை நான் பொருட்படுத்தலாகாது. என்ன நடந்தாலும் சரி, எனது மனநிலையை நான் குலைத்து கொள்ளக்கூடாது. இப்படிப்பட்ட அழகான எண்ணங்கள் கூட உறுதியான மனநிலையை உருவாக்குகின்றன. பொதுவாக நடப்பது என்னவென்றால், மனிதர்கள் அந்த அளவிற்கு சென்சிட்டிவ் ஆகிவிடுகிறார்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவர்கள் மனநிலையை பாதிக்கின்றன. அப்படிப்பட்ட சூழலில் உறுதியாக இருப்பது என்பது அவருக்கு கடினமாக தோன்றுகிறது. எனவே வாருங்கள், இன்று நாம் பயிற்சி செய்வோம். எனது பூஜைக்குரிய விஷ்ணு சொரூபம் மகாவிஷ்ணுவை பார்ப்போம். சேஷனாக படுக்கையில் வீற்றிருக்கின்றார். ஐந்து விகாரங்களும் அவருக்கு கொடிநிழலாக ஆகிவிட்டன. கடலில் நாலா புறங்களிலும் புயல்கள் அடிக்கின்றன, அலைகள் வீசுகின்றன. ஆனால் அவர் அமைதியாக இருக்கின்றார், உறுதியாக இருக்கின்றார். கீதை ஞானத்தில் மூழ்கி இருக்கின்றார். செல்வமாகிய ஸ்ரீ லக்ஷ்மி அவர்கள் அவரது சரணத்தில் இருக்கின்றார். இதுவே நமது சொரூபமாகும். இதனை மீண்டும் மீண்டும் மனக்கண்ணில் கொண்டு வருவோம். இதுவே எனது சொரூபமாகும் என்று உறுதிப்படுத்திக் கொள்வோம். எனவே இன்று நமது பூஜைக்குரிய சொரூபத்தின் ஆன்மீக பெருமிதத்தில் நிலைத்து விடுவோம். இதன் கூடவே இடையிடையே நான் பரந்தாமத்தில் சர்வசக்திவானுடன் இருக்கிறேன் என்ற பயிற்சியையும் மேற்கொள்வோம். ஓம்.